வணக்கம். என் பெயர் அர்ச்சனா. அப்பா பெயர் ரவி, அம்மா பெயர் பொன்மலர். இருப்பிடம் கும்பகோணம். இன்னைக்கு எங்கள் குலதெய்வமான கருப்பண்ண சுவாமியை பற்றி ஒரு சின்ன பாடல். காலம் அறிவான் கருணை புரிவான் வேலங்குடியான் சாம்பிராணி வாசகன். காலம் அறிவான் கருணை புரிவான் வேலங்குடியான் சாம்பிராணி வாசகன். கருப்பண்ண சுவாமி துணை. அடுத்தது எனக்கு பெருமாள் வந்துட்டு எனக்கு மிகவும் பிடித்த கடவுள். அதில் பெருமாளின் 10 அவதாரங்களில் ஒன்றான கிருஷ்ண அவதாரம் எனக்கு மிகவும் பிடிக்கும். அதனால் நான் கிருஷ்ணரை பற்றி ஒரு சின்ன பாடல் ஒன்று பாட போகிறேன். குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. வேன் கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. வேண்டியதை தந்திடவே வெங்கடேசன் என்றிருக்க, வேண்டியதை தந்திடவே வெங்கடேசன் என்றிருக்க, வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணானி, வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. நன்றி, வணக்கம்.